Hi hello, welcome to Keep Saving YouTube channel. இன்றைக்கி ஜூலை 17 தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி நீங்கள் தங்கம் வாங்க போகிறீங்களா? உங்களுக்கான ஒரு குட் நியூஸுங்க இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கோல்டில் அந்த அளவுக்கு ஒரு ஏற்றம் இறக்கம் எதுவும் இல்லைங்க. ஸோ கிராமுக்கு 5 ருபீஸ் மட்டும் இன்றைக்கி ஏறி இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம தங்கத்தோட ரேட் என்னென்னு பார்த்துக்கலாங்க. 24 கேரட் ஒரு கிராம் 9,940 ரூபாய்க்கு இன்றைக்கி சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. கிராமுக்கு ஜஸ்ட் 6 ரூபாய் மட்டும் இன்றைக்கி 24 கேரட் ஒரு கிராமுக்கு விலை ஏறி இருக்குங்க. 8 கிராம் 79,520 ரூபாய்க்கு இன்றைக்கி சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. 48 ரூபா வந்துட்டு 24 கேரட் 8 கிராமுக்கு விலை இன்றைக்கி அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து 22 கேரட் ஒரு கிராம் 9,105 ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நேற்று 9,100 ரூபாய் இருந்தது, இன்றைக்கி 9,105 ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. கிராமுக்கு இன்றைக்கி மட்டும் ஜஸ்ட் ஒரு 5 ருபீஸ் தாங்க ஏறி இருக்குது. ஸோ நேற்று வாங்க முடியலன்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாங்க. ஸோ சூப்பரான டைமுங்க இது. நெக்ஸ்ட்டு 8 கிராம் 72,840 ரூபாங்க. ஸோ இன்றைக்கி பவுனுக்கு மட்டும் வெறும் ஜஸ்ட் 40 ரூபாய் மட்டும்தாங்க விலை ஏறி இருக்குது. ஸோ இது ஒரு சூப்பரான சான்ஸுங்க. நகைப்பிரியர்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல குட் நியூஸ் தாங்க. ஸோ நீங்கள் இன்றைக்கி கோல்டெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க, இந்த ஏற்றம் இறக்கம் உங்களுக்கு வந்துட்டு சாதகமாக இருந்தால் என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். நம்ம சில்வரோட ரேட் பார்க்கலாங்க. சில்வரில் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லாமல் 124 ருபிக்கு இன்றைக்கி சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நேற்று இதே ரேட்டு தான் இருந்தது. ஸோ சில்வர்லேயும் இன்றைக்கி எந்த ஒரு சேஞ்ச் இல்லாததுனால சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு பார்க்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிங்க. ஒரு கிலோவுக்கு 1,24,000 ரூபாய் இன்றைக்கி சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளியில் அந்த அளவுக்கு எந்த ஒரு ஏற்றமும் இறக்கமும் இல்லாத காரணத்தால் கோல்டன் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி டெய்லியும் நான் உங்களுக்கு கோல்டன் சில்வர் ரேட் அப்டேட் பண்ணுவேன். உங்களுக்கு கோல்டன் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.